நண்பர்களே, இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டதல்ல. இது ஒரு முற்றிலும் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அதனால
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
என்ன படம் ரோஸ்ட் பண்ண போறீங்க? அது காயா பழமா?
டேய், என்ன அந்த பொண்ணுகிட்ட போய் காய்கின்னு பேசிட்டு இருக்க?
வேண்டாம் ப்ளீஸ் ப்ளீஸ் வேண்டாம் வேண்டாம் ப்ளீஸ் வேண்டாம் சக்தி.
சக்தி நீ குனியணும், மணிமேகலை நீ தான் ஏறணும்.
A few inches later.
இந்த பிட்டு படத்தை ரவுண்டு கட்டிடுங்கடா, நிப்பாட்டுங்கடா. அதுதான் ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்காங்கல்ல, அப்புறம் எப்பறம் பிட்டு படம் கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா? நாங்க ஏன்டா ஆள் விட்டு பார்க்க போறோம்? நீங்க வச்சிருக்க டைட்டில் எல்லாம் அப்பட்டமா தெரிஞ்சதுடா வெண்ட. இவ்வளவு வேலை பண்ணி டைட்டில மாத்த மறந்துட்டோமே. தம்பி, உன் இஷ்டம் போல இதுக்கு ஒரு ரோஸ்ட போட்டு விடு. இப்போ ஓபன் பண்ணா ஒரு அப்பா தன்னோட ரெண்டு பசங்களும் ஸ்கூல் முடிச்சு வந்தது அவங்களோட மார்க் ஷீட் வாங்கி பார்த்துட்டு இருக்காரு. அட எழுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு முப்பத்தஞ்சு, பரவாயில்லையே, நல்லா படிக்கிறியே, நல்லா மார்க் எடுத்திருக்க. டேய், உன்னோட மார்க் ஷீட் கொடு. ஏன்டா எண்பது மார்க் தொண்ணூறு மார்க்ல ஒரு மார்க்கடா? உங்க அண்ணன் பாரு முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு எவ்வளவு அதிகமா மார்க் எடுத்து வச்சிருக்கான். உனக்கெல்லாம் படிப்பு கொஞ்சம் கூட ஒத்து வராது. இந்தா இந்த பெயிண்ட் பக்கெட்டை பிடிச்சி வீடு வீடா போய் வெள்ளை அடிச்சிட்டு வா அப்படின்னு அந்த பையன் அனுப்பி வச்சிடறாரு. அந்த பால் மணம் மாறாத பச்சிளம் குழந்தையும் கையில பெயிண்ட் பக்கெட்டை தூக்கிட்டு போய் வீடு வீடா வெள்ளை அடிக்குது. டேய், அவங்க அப்பா இவனை வீடு வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற வேலைக்கு அனுப்புனதை கூட நான் மன்னிச்சிருவேன்டா. ஆனா இவன் வெள்ளை அடிப்பான் நம்பி இவனுக்கும் சம்பளம்னு கொடுத்து வேலைக்கு வச்சீங்க பாத்தீங்களா, அங்க நிக்கிறீங்கடா நீங்க. இப்ப இந்த பெயிண்ட் அடிக்கிற தம்பி பெயிண்ட் அடிச்சு முடிச்ச உடனே பெரிய பையனா மாறிடுறாரு. அப்படி பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்கும் போது எதிரில் அவரோட அண்ணன் வர்றாரு. வாவ், பார்க்க என்ன டீசெண்டா இருக்காரு. என்னோட கெஸிங் படி ஏதாவது ஒரு பேங்க்ல மேனேஜரா இருப்பாரு.
Petrol bunk.
கண்கள் இருந்தால் உன் கண்கள் இருந்தால் கட்டி இழுத்தாய்.
என்ன ஸ்கூலுக்குள்ள போறாரு? ஒருவேளை ஸ்கூல்ல டீச்சரா இருப்பாரு.
சக்தி
உள்ள வந்த பவரடி அண்ணையார் டி சட்டி.
எல்லாருக்கும் ஒன்பது மணிக்கு ஸ்கூல்னா உனக்கு மட்டும் பதினோரு மணிக்கா? போடா உள்ள.
டேய், இவன் ஸ்கூல் ஸ்டூடெண்டா?
அடங்கொக்கால.
அட கூறு கட்ட கொங்க பயல்களை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? இன்னும் என்னென்ன கருமத்தெல்லாம் நாங்க பார்க்க போறோமோ தெரியலையே.
சக்தி நீ குனியணும், மணிமேகலை நீ தான் ஏறணும்.
அவ குனியணும், இவ ஏறணுமா? இந்த மாதிரி சீன்லாம் இப்ப பப்ளிக்காவே எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
தாவியம்.
ஓ, குதிரை தாண்டறதா? இப்ப குதிரையெல்லாம் தாண்டி முடிச்சுட்டு கிளாஸ் போயிடுறாங்க. அங்கிருந்து கட் பண்ணி செகண்ட் ஹீரோயினை காட்டுறாங்க. கிளாமர் தவிர்ப்போம் நண்பர்களே. செகண்ட் ஹீரோயின் சடங்காயிருக்காங்க, அங்க கட்டுறாங்க. இப்ப அந்த சடங்கெல்லாம் முடிச்சிட்டு அவங்க அவங்க லவரை பார்க்க போறாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ சாரோட தம்பி தான். இப்ப இவங்களுக்கும் ஒரு டூயட் சாங் எல்லாம் வருது.
ஏத்தத்திலயும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு ஐயம்மா.
கிளாமர் தவிர்ப்போம் நண்பர்களே.
மிஸ், இவ படிக்கல மிஸ், படம் வரைஞ்சிட்டு இருக்கிறா.
இந்த முதியவர் வேற அடிக்கடி யூனிஃபார்ம்ல வந்து வெறுப்பேத்திக்கிட்டு. இதுல ஒரு பெரிய காமெடி என்னன்னா, இவங்க ஸ்கூல் டீச்சர் இவரை விட வயசுல ரொம்ப சின்னவங்கடா. இப்ப திரும்ப அங்கிருந்து கட் பண்ணி நம்ம செகண்ட் ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ சார் செகண்ட் ஹீரோயினை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு.
முத்தழகு, முத்து, ஏ அழகி, அடியே முத்தழகு, முத்து, அழகி.
போய் இவரும் அந்த ஹீரோயினை வழிமறிச்சு கையை பிடிச்சி இழுத்தி ரொமான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்ப அங்கிருந்து கட் பண்ணி ஹீரோயினோட அப்பாவை காட்டுறாங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
ஓ, நீங்க தான் ஹீரோயினோட அப்பாவா? யோ, என்னையா பொண்ணு வளர்த்து வச்சிருக்க? ஒரு முட்டி செய்து போன முதியோரை காதல் பண்ணிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா ஹீரோயினோட அப்பா எவ்வளவு நல்லவர்னா, ஹீரோயின் சின்ன வயசுல இருக்கும் போதே அவங்க அம்மா தவறி இருப்பாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் மேரேஜ் பண்ணிருக்கவே மாட்டாரு. இதெல்லாம் யாருக்காக, எதுக்காக? இதோ இந்த ஆன்டிக்காக தான். ஆனா ஆமாண்டா, இந்த படத்துல ஹீரோயினோட அப்பா ஒரு பெரிய காஜி பிடிச்சவன். எதிர் வீட்டு ஆன்டில இருந்து தோட்டத்துல வேலை செய்யற பாட்டி வரைக்கும் ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டான். ஆனா அந்த கரும்பு முடிச்சவனை பத்தி அப்புறம் பாத்துக்கலாம்பா, வில்லனை காட்டு.
இந்த மூக்கு, இந்த கண்ணு, இந்த உதடு, இதெல்லாம் உன்னை விட்டா அழகு வேற யாரு?
மீண்டும் கிளாமர் தவிர்ப்போம் நண்பர்களே.
தர்ம தரிசனம் பார்க்க வேண்டியதை கெடுத்தாயா?
ஆனா இந்த படத்துல யாருமே பேர் இல்லாம மட்டும் இருக்கவே கூடாதுன்ட்டு ஆளுக்கு ஒரு பேர் அள்ளி போட்டு வச்சிருக்காரு.
அது அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியும். அள்ளி போட்டியா?
இப்ப திரும்ப அங்கிருந்து கட் பண்ணி ஹீரோ சார் என்ன பண்றாருன்னு காட்டுறாங்க. இவன் படம் ஆரம்பிச்சதுல இருந்து சில்மிசம் மட்டும் தான்டா பண்ணிட்டு இருக்கான். இவனாடா நல்லா படிப்பான்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த கர்மம் பிடிச்ச லவ் ஜோடிக்கும் ஒரு டூயட் சாங் ஒண்ணு வருது. மீண்டும் கிளாமர் தவிர்ப்போம் நண்பர்களே. இப்ப இந்த ஹீரோட அப்பா கூறுகட்டத்தனமா ஒரு பிளான் ஒண்ணு போடுறாரு. ஆனா இந்த படத்துல ஸ்டார்டிங்ல வில்லன் ஒருத்தனை காமிச்சல்ல, அந்த வில்லன் வேற யாரும் கிடையாது, ஹீரோயினோட சொந்த தாய் மாமன். அவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனாலும் இந்த காட்டுக்கோரங்கோட சொத்துலாம் வேற யாருக்கும் போக கூடாதான், இவனுக்கு தான் போகணுமா. அதனால என் பொண்ணையும் நீங்களே கட்டிங்க மாப்பிள்ள அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காரு. இந்த விஷயம் அரசல் புரசலா ஹீரோ சார் காதுக்கு தெரிய வர கிளாஸ்ல இருக்க அனைத்து மாணவர்கள்கிட்டயும் அவங்களோட பாக்கெட் மணி எல்லாம் மொத்தமா கலெக்ட் பண்ணி இவங்க ஒரு கல்யாணம் பண்றதுக்கு பிளான் போடுறாங்க.
டேய், நாளைக்கு சக்திக்கும் மணிமேகலைக்கும் கல்யாணமாண்டா, காசு கொடுடா. சரி சரி.
எந்த வீட்டுலடா ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் பாக்கெட் மணியா கொடுக்குறாங்க? ஏன்டா படமா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா? நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு மேல அஞ்சு பைசா தர மாட்டாங்கடா. இப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமா காசை கலெக்ட் பண்ணி ஹீரோ ஹீரோயின் கல்யாணமா பண்ணிக்கிறாங்க. ஆனா ஹீரோட அப்பா பிளடி ராஸ்கல், நீ படிச்சு பெரிய கலெக்டரா வந்து என்ன கண்கலங்காம வச்சு காப்பாத்துவேன்னு பார்த்தா இப்படி கண்டவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க, ஒழுங்கா வீட்டை விட்டு ஓடி போயிடு அப்படின்னு அடிச்சு துரத்திடுறாரு. இப்போ அனாமத்தா போயிட்டு இருந்தவங்களை கூட்டிட்டு வந்து அடைக்கலம் கொடுத்து ஒரு வீட்டுல தங்க வைக்கிறாங்க. உடனே ஹீரோட அப்பாவும் ஒரு புள்ள தான் உருப்படாம போயிடுச்சு, இன்னொரு பிள்ளையும் சும்மா ஓடக்கூடாதுன்னு அவரு காதல் பண்ற அந்த ஹீரோயினைய கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இது என்னடா லாஜிக்? இதே தான் அவனும் பண்ணான். அவனை மட்டும் அடிச்சு துரத்துனீங்க, இவனுக்கு மட்டும் எப்படி காதலிச்ச பொண்ணைய கல்யாணம் பண்ணிச்சிங்க? அதுக்கு அவன் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என்கிட்ட நேர்ல சொல்லிருக்கணும்ல, சொல்லிருந்தா அப்பயே அடிச்சு துரத்திருப்போம். இப்ப ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயினுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. உடனே அந்த ஹீரோவுக்கு அந்த வீட்லயும் இந்த ஹீரோவுக்கு இந்த வீட்லயும் ஒரு கால் மணி நேரத்துக்கு வெறும் கில்மாசியா எடுத்து வச்சிருக்கானுங்க. மீண்டும் கிளாமர் தவிர்ப்போம் நண்பர்களே.
அடங்கொக்கால ஒலி.
இந்த படத்தோட டைட்டில பார்த்தாப்பே லைட்டா டவுட் ஆனண்டா. ஏன்டா காயா பழமான டைட்டில் வச்சதுக்கு மட்டுமே வச்சாடா படம் எடுப்பீங்க தலைவரே? படம் இவ்வளவு நேரம் ஓடியும் படத்துல ஒண்ணுமே இல்ல தலைவரே. ரொமான்ஸ் பண்றான், கில்மா பண்றான், சாங்கு ரிப்பீட். ரொமான்ஸ் பண்றான், கில்மா பண்றான், சாங்கு ரிப்பீட். ரொமான்ஸ் பண்றான், கில்மா பண்றான், சாங் ரிப்பீட். ரொமான்ஸ் பண்றான், கில்மா பண்றான், சாங் ரிப்பீட். முடியல தலைவரே. ஒரு கட்டத்துக்கு மேல செகண்ட் ஹீரோயின் பொங்கி எழுந்து, ஏன்டா எப்ப பார்த்தாலும் ரொமான்ஸ் மட்டுமே பண்ணிட்டு இருக்க, எப்படா வேலை வெட்டிக்கு போய் எனக்கு கஞ்சி ஊத்த போற அப்படின்னு அட்வைஸ போடவும் ஹீரோ சார் உடனே பொங்கி எழுந்து வேலை தேடி வெளியில போறாரு. அப்படி ஒரு நாள் அவர் போயிட்டு இருக்கும் போது ஒரு கட்சி தலைவரோட போட்டோவை செவுத்துல வரையணும்னு பெயிண்டர் தேடிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கபால நம்ம செகண்ட் ஹீரோ சார் உள்ள பூந்து அந்த தலைவரோட போட்டோவை இவர் சூப்பரா வரைஞ்சு தராரு. இப்ப அந்த ஹீரோ சார் அந்த போட்டோவை சூப்பரா வரைஞ்சதுனால அவர் அந்த கட்சியில சேர்த்து கௌரவப்படுத்தும் விதமா ஒரு பதவியும் கொடுக்குறாங்க. பதவி வந்த உடனே ஹீரோ சார் தன்னோட ஒய்ஃபை பைக்ல உட்கார வச்சுக்கிட்டு மாசா ஊருக்குள்ள போறாரு. இப்ப அங்கிருந்து கட் பண்ணி படத்தோட ஃபர்ஸ்ட் ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க ஏன்டா காமிக்கிறீங்க மறுபடியும் ரொமான்சினா? அதுதான் இல்ல, அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட். அந்த ஹீரோயின் குளிச்சுட்டு வந்து வீட்டுக்குள்ள துணி மாத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா போயிட்டு இருந்த பயபுள்ள வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சு பாத்துறான். இப்ப இந்த விஷயம் உடனே ஹீரோக்கு தெரிஞ்சு ஹீரோ வந்து அவனை அடிச்சு தும்சம் பண்ணிடுவானே, அதுதான் இல்ல, பார்த்துட்டு போயிடுறான். ஆனா அந்த வீட்டுல தங்க வச்ச ஹீரோட ஃப்ரெண்டு ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டுறான். ஒரு நாள் அந்த ஒளிஞ்சிருந்து பார்த்தவன் இவனும் ஒன்னா உட்காந்து சரக்கு அடிக்கும் போது அவன் மண்டையில கபால் அடிச்சு போட்டு தள்ளிட்டு அவன் பாக்கெட்ல இருந்த காசை எடுத்துட்டு ஓடி போயிடுறான். அவன் தான் அடிச்சு போட்டு போனான், இவனுக்கு என்ன பிரச்சனை? அட திருடின அந்த காசுல பாதிய ஹீரோ பாக்கெட்ல வச்சுட்டு ஓடிட்டான்டா. இப்ப உடனே பணத்தை பறி கொடுத்த குரூப் ஹீரோ தூக்கிட்டு போய் அடி அடின்னு அடிச்சு தும்சம் பண்ணிடுறாங்க. இதுல மனசு உடைஞ்ச ஹீரோ சாரு மருந்து வாங்கிட்டு வந்து அவரும் ஹீரோயினை குடிச்சு சாக ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த தடவை ஹீரோயின் உசாராகி ஹீரோயின் எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஹீரோ மட்டும் செத்து போயிடுறாரு. யாருமா நீ இவ்வளவு டேலண்டடா இருக்க? இப்ப உடனே ஹீரோயினோட அப்பா அம்மா அந்த மெயின் வில்லனை வந்து ஹீரோயினை கூட்டிட்டு போய் அந்த மெயின் வில்லனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க.
என்னை வாழ வைக்கும் தெய்வமே, நீ விட்டு சென்ற பாதையில் என் பயணம் தொடர்கிறது. அவசரம்.
இதோட இந்த கருமம் முடிஞ்சுதுடா. என்னடா படம் இது? ஸ்டோரி எங்கடா? என்னதான்டா சொல்ல வரானுங்க? அட ஒண்ணுலடா, ஸ்டார்டிங்ல இருந்து ரெண்டு பசங்களை காமிச்சாங்கல்ல, அதுல ஒருத்தன் வந்து நல்ல வழியில போயிட்டானா, ஒருத்தன் வந்து மோசமான வழியில போயிட்டான் அப்படிங்கறதான் இவ்வளவு மோசமா எடுத்து வச்சிருக்கானுங்க. அடங்கும் இருங்கடா, திட்டுறதுக்கு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்கல, கூகுள்ல தேடிட்டு வந்து திட்டுறேன். என் வாழ்க்கையில ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ண வச்சுட்டானுங்கப்பா. இந்த படத்தை நீங்க யாராவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. அப்படிப்பட்ட இந்த கிரிஞ்சு கன்றாவியான படத்தையும் ரெண்டு மணி நேரம், எப்படி ரெண்டு மணி நேரம்டா திணற திணற பார்த்து ரோஸ்ட் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. கீழே வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஆன் சிம்பிள் வர இதை கொடுத்துக்கோங்க. திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மூவி ரோஸ்டோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். And this is Vijay Kumar signing off. Bye.